Hi friends, welcome to kushi samayal. குஷியாக சமைக்கலாம், ருசியாக சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது coffee cup cake. இந்த காஃபி கப் செய்கிறதுக்கு நமக்கு ஓவன் தேவையில்லை, விப்டு க்ரீம் தேவையில்லை. ஆனால் சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்ப ஸ்பான்ச்சியான சூப்பரான கேக் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது கூட இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் கூட கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேக் செய்கிறதுக்கு 2 spoon Bru instant coffee powder சேர்த்துருக்கோம். இது கூட சுட வச்ச தண்ணியை 4 ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி வெது வெதுப்பாக இருக்கணும். அதே கப் அளவில் தயிர் சேர்த்துக்கலாம். இது 50 ml இருக்கும். இந்த தயிரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட அதே 50 mlக்கு refined oil, sunflower oil use பண்ணியிருக்கேன் நான் அன்றைக்கி. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதே கப்பில் காய்ச்சி ஆற வச்சு பால் சேர்த்துக்கலாம். நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க காஃபி இதை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம சுகர் சேர்க்கணும். நான் அன்றைக்கி 100 கிராம் சர்க்கரை எடுத்து சேர்த்துக்கிறேன். இந்த சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கலந்துக்கலாம். அரை ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ அடுத்து மாவு பொருட்கள்லாம் சேர்க்கணும். மாவு பொருட்கள் எப்பவுமே சலிச்சு தான் சேர்க்கணும். 200 கிராம் மைதா மாவு நான் எடுத்திருக்கேன். இது கூட 4 ஸ்பூன் கொக்கோ பவுடர் இதையும் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு சிட்டிகை உப்பு இதையும் சேர்த்து இது நல்லா சலிச்சுக்குவோம். நல்லா சலிச்சாச்சு. இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு எந்த விதமான கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்குவோம். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ரிப்பன் டைப்பில் விழணும். இப்போ நம்ம டிஸ்போசல் கப் இருக்கு இல்லையா, அதுதான் இன்றைக்கி நான் யூஸ் பண்ண போகிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சம் மைதா மாவு எடுத்து நம்ம அடுத்து அந்த கப்பில் டஸ்ட் பண்ணிக்கலாம். கேக் அப்போ தான் ஒட்டாமல் நமக்கு சூப்பராக வரும். இந்த மாவு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த கேக் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை இதில் சேர்த்துக்கலாம். பேட்டர் போடும்போது ஃபுல்லாக போடக்கூடாது, ஏன்னா இது நல்லா உப்பிட்டு வரும், நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். அதனால் 3/4 கப்பு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு விட்டுட்டு இது நல்லா தட்டி விட்டுருங்க. ஏர் பபிள்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா ரிலீஸ் ஆகிடும். இப்போ நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா அடிகனமான தவாவில் நான் அதை தூக்கி வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். நான் குக்கரோட பிளேட்டு தான் வச்சுருக்கேன். நான் 10 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரில் வச்சுட்டு உடனே மூடிடுங்க. இதை 35 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக உப்பி இருக்குன்ட்டு. ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு கேக்கு. நம்ம ஒரு குச்சி வச்சு பார்த்தோன்னா மாவு ஒட்டாமல் வருது. இப்போ கேக் வெந்துருச்சு. சப்போஸ் வேகலைன்னா நீங்கள் இன்னொரு 5 நிமிஷம் வச்சுக்கோங்க. இப்போ க்ரீம் ரெடி பண்ணிக்கலாம். நான் வெண்ணெய் எடுத்திருக்கேன். வெண்ணெயை ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து வெளில வச்சுட்டு இந்த மாதிரி பதமாக இருக்கணும். இப்போ நம்ம இதை பீட்டரை வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இல்லைனா மிக்சியில் நீங்கள் பல்ஸ் மோடில் வச்சு பீட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். பவுட்ரு சுகர் 50 கிராம் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த க்ரீம் அப்ளை பண்ணுறதுனால கேக் கொஞ்சம் ரிச்சியாக இருக்கும், சாப்பிடவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த க்ரீமோடு சாப்பிட்றப்ப ரொம்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஸ்பூன் கொக்கோ பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சாக்லேட் கேக்கு, காஃபி கேக் இதுக்கெலாம் நம்ம வந்து கொக்கோ பவுடர் போட்டால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த க்ரீமு. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஆற வச்ச கேக்கை நம்ம கப்லேருந்து அழகாக எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக எடுத்துகிட்டு வருதுன்னு. நம்ம மாவு டஸ்ட் பண்ணதுனால எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். நல்லா உப்பிட்டு ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்குது. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க க்ரீமை நமக்கு எந்த டிசைன் வேணாலும் நம்ம மேலே அப்ளை பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நார்மல் டிசைன் தான் பண்ணுறேன். சும்மா சுற்றிலும் ஒரு ரவுண்ட் மாதிரி போட்டு மேலே இழுத்து விட்டுருக்கேன். பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உடனுக்குடன் கிடைக்கும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ இதுக்கு மேலே நான் நட்ஸ் கொஞ்சம் தூவி விடுறேன். கேஷ்யூ நட்ஸ் கொஞ்சம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது மேலே போட்டால் கொஞ்சம் ரிச்சியாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கேக் எல்லோரும் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.